என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ரொம்ப அதிசயமான விஷயந்தான். காரணம் என்னென்னா, நம்மளுடைய பிரார்த்தனை மையம், சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலையும் சரி, வியாழக்கிழமை தோறும் நாம் சிறப்பான அன்னதானத்தை பண்ணிக்கின்னு வரோம். கடந்த முறை வியாழக்கிழமை நம்ம வெஜிடபிள் பிரியாணி போட்டோம். அது கடைசி மூட்டை, அதோட அரிசி மூட்டை காலி ஆகிடுச்சு. நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன், சரி நம்ம சென்னைக்கு போனால் வாங்கின்னு வரலாம், ஏன்னா சென்னையில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் யோசனை பண்ணி தான் சென்னையில் இருந்தேன். திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்தது. நேற்று வந்தது, சாயனா நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்களான்னு. ஆமான்னொடனே சரி சாயனா நான் வரேன்னு சொல்லிவிட்டு ஒரு சாய் சகோதரி வந்தாங்க. உண்மையிலேயே சாய்ராம் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, அவங்க ரெண்டு மூட்டை அரிசி, ரெண்டு மூட்டை இருபத்தஞ்சி கிலோ அரிசி, ஒரு பத்து கிலோ அரிசி, அதுக்கப்புறமா தேவையான மளிகை பொருள் அந்த ரெண்டு பேக்கில் எடுத்துன்னு வந்து இறக்கி வச்சாங்க. இதெல்லாமே கூட ஒரு பெரிய அதிசயமே இல்லை. ஏன்னா அன்னதானம் கொடுக்கறதுக்கு எடுத்தாந்து கொடுப்பாங்க, அதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க சொன்ன விஷயந்தான் பெரிய விஷயம். இந்த அரிசி மூட்டை அவங்க எப்பயோ வாங்கி வச்சுட்டாங்களாம். இந்த அரிசி மூட்டை மளிகை சாமான்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன் சாயனா, ஆனால் என்னால் வாங்கி அந்த எடுத்தாந்து கொடுக்க முடியல. அதுக்கிட்டே ஒரு சின்ன வேலைகள் வந்துடுச்சான், அவங்க ஊருக்கு போகிற வேலை எல்லாமே வந்துடுச்சான். இன்றைக்கி தான் சாயனா எனக்கு எடுத்துன்னு போய் அப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்தார். நான் அப்போ தான் நினச்சேன், அப்பா கிட்ட நான் வேண்டேன், சாயப்பா அரிசி மூட்டை காலி ஆகிடுச்சு, நான் வாங்கணுமா வேணாவா, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நான் சொல்லி அப்பா பாதத்தில் கேட்கும் போது அந்த சாய் சகோதரியுடைய ஃபோன் வந்து எடுத்தாந்து கொடுத்தாங்க. உண்மையிலேயே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். நாம் மனமுருகி ஏதாவது அப்பா பாதத்தில் வச்சா போதும், நமக்கு வேண்டியதை அப்பா கொடுப்பார் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறதுக்கு காரணம் இதுதான். அன்னதானத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு தேவையான அரிசி நமக்கு வந்துடுச்சு. அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் உதவி பண்ணணுன்னா இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச